போயிருவான்.
ஏ இவனுக்கு அஞ்சு பைசாக்கு ஒரு புத்தியும் கிடையாது. இவனுக்கு போய் உன்னை கொண்டு ஆத்துட்டேனே.
இப்போ உனக்கு என்ன பிரச்சனை? இந்த பாரு,
என்ன பாரு, உன் புருஷன் சரி கிடையாது. ஏடா
என் புருஷன் சரி கிடையாது நான் பாத்துக்கிறேன், உனக்கு அது தேவை கிடையாது. இந்த பாரு, இதுக்கு மேல என் புருஷனை பத்தி பேசணும் பையன். இந்த இட்லி பத்திய இட்லி அதுக்குள்ள எலி மருந்தை வச்சு தந்து உன்னை சோழியை முடிச்சு போடுவேன்
ஆமா, ஏ பயம் உள்ள உன்னை பத்து மாசம் சுமந்து நான் பெத்தனப்பா.
அப்படின்னு மாமியார் சண்டைக்கு போயிருவான்.
ஆமா,
அப்புறம் புருஷன்கிட்ட சண்டை போட்டு நேர பேக்கெட்டிட்டு அம்மா வீட்டுக்கு வந்துருவா வச்சுக்கேன்.
ஆ
அம்மா உட்காந்து அடவே இடி விடுவான்.
ஆ
இவனுக்கு கொண்டு பொண்ணை கட்டி வச்சான் பாரு.
தொண்டு இந்த இழிச்சவாயனுக்கு கண்டு ஆத்துட்டேன்னா ஒரே ஆத்த.
அவனும் பானிபூரி வந்து என் பிள்ளைக்கு சோத்த போட்டுருவான் கட்டி வச்சதுக்கு அவன் ஊர் ஊரா வீடியோ எடுத்து தலைகிறான்.
ஆமா ஆமா, கடைக்கு பானிபூரி கொடுக்க வந்தா பானிபூரி வாங்குறாங்கன்னா தூக்கிட்டு தூர போட்டுதான் எதுக்குன்னு தெரியல, அந்த அளவுக்கு போய்கிட்டு இருக்கு.
இவனுக்கு கட்டி கொடுத்த பிறகு விளங்கையா அப்படின்னு ரெண்டு வார்த்தை பேசிட்டா போதும்.
ஆமா, எவ்வளவு சொல்றதை கேட்டா அவன்
இப்ப நாங்க இருக்கணுமா வேண்டாமா? நீ ஒன்னும் சொல்ல வேண்டாம், இருக்கேன்னா சொல்லு, பிடிக்கலையா நான் போயிட்டே இருக்கிறேன்.
என்ன மாதிரி ஆனா சின்ன எவ்வளவு நீ யார்கிட்ட எரிஞ்சு விழுந்துட்டு அவன்கிட்ட பேச வேண்டியதானே.
அது என் புருஷன் பாடு என் பாடு, நீ ஏன் பேச போற?
ஆமா, உன் புருஷன் புடுங்கடா, உன் புருஷன் அவனை நல்லா வைக்கல பாத்துக்கிட்டு இருப்போம் உலகம்.
ஆமா, உன் புருஷனோட என் புருஷன் கொண்டு குறை கிடையாது.
அம்மா என் புருஷனோ தகப்பனே அந்த வார்த்தை சொல்றேன்.
அப்படி தாய்கிட்ட சண்டைக்கு போயிருவாங்க.
ஆமா,
அதான் பாரு, புருஷன் பொண்டாட்டி சண்டைக்குள்ள யாரும் போகக்கூடாது.
உண்மை உண்மை அதுதான், உண்மை அதுதான்.
அதே மாதிரி
சொன்ன உடனே பாட்டி சிரிப்பை பாரு. அப்போ ஒரு நேரத்துல தாத்தா கூட அப்படிதான் சண்டை நடந்திருக்குமா?
அது எல்லா வீட்லயும் நடக்கிறதா. தாத்தாவு கூட சண்டை அடியே விழுந்திருக்கும் தாத்தாவுக்கு.
தாத்தா கிடந்து வீட்டுல அடிச்சாலும் பாட்டி என்ன சொல்லுவாங்க தெரியுமா? பக்கத்து வீட்டுல ஆஹ் பக்கத்து வீட்டுக்காரங்க கேட்காம, எப்பா எப்படா எதுக்கு வீட்டுக்குள்ள ஒரே சத்தம் சத்தம் கடிச்சு அம்மா ஐயான்னு அலற மாதிரி கட்டிச்சு, அது வேற ஒண்ணு பார்த்துக்கிட்டு அந்த பூனை உருட்டிட்டு கிடந்து வீட்டுக்குள்ள ஒரு சட்டை அடி வாங்கினா வெளியே சொல்லக்கூடாது.
ஆஹ்
ஆஹ்
ஆனா ஒரு வீட்டுக்குள்ள புருஷன் பொண்டாட்டி சண்டை போடுறாங்கன்னு வச்சுக்கேன், புருஷன் அடி வாங்குறாரா பொண்டாட்டி அடி வாங்குறாரா கரெக்டா கண்டுபிடிச்சிடலாம்.
ஆமா, அது எப்படி?
ஆமாடா, உன் வீட்டுக்குள்ள புருஷன் அடி வாங்குறான்னு வச்சுக்கேன், டிவி வால்யூம் சவுண்டா இருக்கும்.
ஆஹ் சரி, டிவி டிவி ஆஹ்
உம் வால்யூம் கம்மியா இருந்தா பொண்டாட்டி அடி வாங்குறான்னு அர்த்தம்.
அம்மா எவ்வளவு கூட கண்டா அப்ப உங்க வீட்டுல இப்படிதான் நடந்துகிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன்.
எங்க வீட்டுல அப்பப்ப டிவி சவுண்டா தான் ஓடும்.
அப்ப வீட்டுல அண்ணாச்சி தான் அடி வாங்குறாங்கன்னு நினைக்கிறேன்.
யார் எந்த புருஷன்கிட்ட கேட்டு பாரு அடி வாங்கியிருக்காரா இல்லையான்னு.
ஆஹ் செட்டுக்காரனே கல்யாணம் முடிஞ்சிட்டா அக்கா கிட்ட அடி வாங்கியிருக்கீங்களா வீட்டுல?
ஆஹ் தூக்கி போட்டு மிதிச்சிருப்பாங்க.
சும்மா இரு, என்னைய மாதிரி வீர உள்ள ஆம்பளை அவரு.
போடா. அப்போ பார்த்தரங்கி மாயவன் தங்கி மந்திரகண்ணி உங்க அக்காடும் அத்தானும் அமர்ந்திருக்கும் போது இவர் திருநடனமாடி எங்கே கீழே விழுந்து விட்டார்.
ஆ சரி சரி
அவள் சக்தியில் பூமியில் எவை தண்ணீராய் பெருக்கெடுத்து விட்டது.
ஆ சரி, அதுக்கு நான் என்ன பண்ணணும்?
வரமா தண்ணீர் பெருக்கெடுத்து உலகம் அழிந்து விட்டது.
சரி
வள்ளுவரை வரவழைத்து அந்த உலகத்தை பரவி செய்து விட்டார்கள்.
சரி, தண்ணீர் எல்லாம் ஆ
அதாவது தண்ணீரை வற்றச் செய்து விட்டார்கள். இப்ப அழிந்து போன உலகத்தை மறுபடியும் படைக்கணும்.
சரி, நான் என்ன பண்ணணும்?
அப்படி என்ன செய்யணும்னா, உன் கையால் ஒரு பிடி மண், அதாவது குங்கும மண் கொடுக்கணும்னு சொல்லி அதான் சொல்லி அனுப்பியிருக்கிறாரு.
ஒரு டாரஸ் லாரி நிறைய அள்ளிட்டு போக சும்மா தான் எனக்கு.
டாரஸ் மண்ணெல்லாம் எனக்கு வேண்டாம், உன் கையால ஒரு பிடி மண் கொடுத்தா போதும்.
அண்ணா,
ஒரு பிடி மண்ணை வைத்து அத்தான் உலகத்தையே படைத்து விடுவார்.
உங்களுக்கு இந்த உதவி நான் செய்யாமல் இருப்பேனா?
அதானே.
இதை எடுத்து வருகின்றேன் அண்ணா.
அப்படி என்ன மாயவன் கேட்டவுடனே மந்திர கன்னியானவள் என்ன செய்கிறார் பாருங்கள்.
சரி, என்ன செய்கின்றார்?
கன்னி கொடுத்தாள் ஒரு பிடி மண்,
ஒரு பிடி மண்,
ஒரு பிடி மண், ஆயன களவு செய்தார் ஒரு பிடி,
ஒரு பிடி மண் கண்ணி கொடுத்தால் ஒரு
ஒரு பிடி மண்,
களவு செய்தார் ஒரு
இரண்டு பிடி மண்ணும் கொண்டு வெண்பெருமாள் வரபோது கன்னி கொடுத்த மண் கருவோரு
கருவொருவாய்
கருவோருவாய்
கருவொருவாய்
ஆய களவு செய்த மண் கரைந்து
கண்ணி கொடுத்தவன் கருவொருவாய்
கருவோருவாய்.
களவு செய்தவன் கரைந்தோ.
மாயவன் கேட்ட உடனே மந்திரகன்னியானவள் ஒரு பிடி குங்கும மண் எடுத்து கையில கொடுக்கிறார். கையில வாங்கினார் பாத்தீங்களா?
ஆமா.
ஒரு பிடி மண்ணை கையில வாங்குறதுக்குள்ள ஒரு பிடி மண்ணை களவு செஞ்சுட்டார்.
அவர் ஏன் கவலை செய்தார்?
அது செல்லவங்க வழக்கம் அப்படித்தானே.
என்ன?
அது ஏதோ ஒரு பழமொழி சொல்லுவாங்களே, எந்த வீட்டுக்கு போனாலும் சிலவங்களுக்கு இடது கையும் பரிமாறும் அப்படிம்பாங்க.
ஆமா,
அதாவது இடம் வீட்டுக்கு போனாலும்
ஏதோ வீட்டுக்கு போனாங்க.
அத கோயில வேண்டாமேன்னு பார்த்தேன்டா, நீ வேற.
இடமகை பரிமாறும்.
அப்போ இப்போ கோயிலுக்கு கூட பாரு, நல்ல செருப்பு போட்டுட்டு வர முடியல.
ஆமா,
பாட்டை முடிச்சுட்டு அங்க போய் பார்த்தா செருப்பு தூக்கிட்டு போயிடுறாங்க.
போயிடுறாங்க. ஆமா,
மணி அத்து கீழே விழுந்துட்டு இந்த வில்லு மேடையில இந்த வில்லுல இருந்து போச்சுன்னா கீழே தெரியாம விழுந்துருக்கு.
மணியத்துக்கு தப்புல.
அதாவது இப்ப கல்யாண வீட்டுக்கு கோயில் கொடைக்கெல்லாம் போறோம்னா நிறைய செருப்பு காணாம போயிருப்பது.
ஆஹா, ஆமா,
இது யார் தான் தூக்கிட்டு போறாங்களோ தெரியாது.
அது கூட பரவாயில்லடா. இப்ப ஏன் கல்யாணத்தோட நடந்த கதை, தாலி கட்டு முடிஞ்சு மாப்பிள்ளை வீட்டுக்கு அனுப்புவாங்கல்ல,
ஆஹ் என்ன கதை? ஆஹ் ஆமா, அந்த கொடுமையை சொல்லு.
அம்மா
அப்போ தலையில அழகா பூவெல்லாம் கொஞ்சம் சரி பண்ணி துணியெல்லாம் கொஞ்சம் அழகா முகத்தெல்லாம் கொஞ்சம் சுத்தப்படுத்தி
ஆஹ் ஆமா ஆமா, எல்லாம் கிளீன் பண்ணி டீசெண்டா எல்லாம் நீட்டா அனுப்புவாங்க.
அனுப்புவாங்கன்னு வச்சுக்கேன்.
ஆமா
அப்ப அந்த துணியை கொஞ்சம் சரி பண்ணலாமே ரூம்ல கொண்டு விட்டுருந்து கையில அந்த கும்பிட்டு கட்டு பணம் நிறைய வச்சிருந்து, இந்த கும்பிட்டு கட்டு பணம் தருவாங்கல்ல,
சரி.
ஆமா ஆமா ஆமா, காலைல விழுந்து கும்பிட்டாங்கன்னா சொந்த பந்தங்கள் நூறோ இருநூறோ ஐம்பதோ கொடுப்பாங்க.
அதை இப்பதான் நூறு இருநூறு அப்பெல்லாம் பத்து ரூபான்னு வச்சுக்கோங்க.
ஆமா
ஏமா அப்பன்னா நீ அந்த நாளையில கல்யாணம் முடிச்சிருக்க, அப்ப அதே பெரிய விஷயம் தான்.
அப்போ இந்த பணத்தெல்லாம் அதுல வச்சுக்கிட்டு இங்க தலையை கொஞ்சம் சரி பண்ணி முகத்தை கிளீன் பண்ணிட்டு வந்து பார்த்தா அதுல கர்ச்சிப்புல வச்சிருந்த மொத்த பணத்தையும் தூக்கிட்டு போயிட்டான்.
ஆ சரி. ஆ ஏன் இப்படி விழுவா? தூக்கிட்டு போனது யாரு?
சேலை சரி பண்ணும்போது ஒண்ணுதான் உள்ள விடுவாங்க.
இல்ல இவன் ஆம்பளை போ பொம்பளை போற இடத்துக்கு இவன் உள்ள ஒளியானா என்ன?
இல்ல நின்னது நாலு பொம்பளை தான், அதுலதான் ஒரு தூக்கிட்டு போயிட்டான்.
ஆ அது யாருன்னா உங்க மத்தியில இருக்கல்ல, அவ வேற யாரும் கிடையாது. நல்ல
அப்படி கல்யாண வீட்டுக்கு போனாலும் கை பரிமாறுது, நீ சொன்ன மாதிரி செத்த வீட்டுக்கு போனாலும் இடது கை பரிமாறுது.
ஆமா. ஆனா எங்க ஊர்ல எல்லாம் நான் ஒரு செருப்பு கடை வச்சிருக்கேன், அது தெரியுமா?
செருப்பு கடை வச்சிருக்கிய?
ஆமா, சனிக்கிழமை ஆனா உபரிக்கு போவேன், வெள்ளிக்கிழமை ஆனா ஹைகோர்ட் ஆறுமுக மங்கலம் கோயிலுக்கு போயிருவேன்.
சரி, சொல்ற கோயிலுக்கு
ஆமா, செவ்வாய்க்கிழமை குலச முத்தாரம் கோயிலுக்கு போவேன்.
எதுக்கு அங்க போற நீ?
கோயிலுக்கு போகும்போது ரெண்டு ரெண்டு கட்டப்பையும் எடுத்துட்டு போவோம்.
கட்டை போய் எடுத்துட்டு போய்
செருப்பு அங்க செருப்பெல்லாம் பிறக்கி தெசோல பஜார்ல இருக்கிறதுலயே செருப்பு கடை என் கடை தான் பெரிய கடை. ஒரு ஜோடி எவ்வளவுங்கிறிய?
எவ்வளவு?
வெறும் பத்து ரூபா. பத்து ரூபாய்க்கு செருப்பு, பத்து ரூபாய்க்கு செருப்பு, பத்து ரூபாய்க்கு செருப்பு செருப்பு அப்படின்னு உடனே அப்படியே கத்திக்கிட்டு இருக்கும்போது அஞ்சாறு விளக்குமாறு வச்சிருந்தேன். வார வாரம் விளக்குமாறு விளக்குமாறு அப்படின்னு உடனே விளக்குமாறு ரேட் எவ்வளவுன்னு கேட்டாங்க. இதுல வாங்கினா பத்து ரூபா, இதுல வாங்கினா இருபது ரூபா அப்படின்னு. எதுல வாங்கினா கோயில், அதாவது விளக்குமாற காமிச்சுக்கிட்டு இதுல வாங்கினா பத்து ரூபா, இதுல வாங்கினா இருபது ரூபா.
அதான் எப்படின்னு கேக்குறேன்.
விளக்குமாற வச்சுக்கிட்டு அடி கொடுக்குற மாதிரி பேசுறா அப்படின்னு செருப்பு வியாபாரம் நல்லா போய்கிட்டு இருக்கு.
சரி ஆ
இந்த செருப்பை களவு கொடுத்தீங்கன்னா ஒரு சங்கமா ஆயிருந்திருக்காங்க. நேரா சங்கம் வச்சு ஸ்டேஷன்ல போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தாச்சு.
ஆ
இந்த வில்லுப்பாட்டுக்கார பையன் வர்றான், வந்துட்டு போகும்போது செருப்பை செருப்பை களவு போகுது அப்படின்ட்டாங்க. நானும் தெசோல கடை போட்டவங்க தெசோலையோட நிப்பாட்டி இருக்கணுமா இல்லையா?
அதானே
ஒவ்வொரு கோயிலும் வாசல்ல செருப்பு கடையை ஆரம்பிச்சாச்சு.
ஆரம்பிச்சாச்சு.
அது எப்படி?
ஏன்னா அங்கே எடுத்து அங்கேயே வச்சுக்கலாம்ல.
அதனால செருப்பை எடுத்து இந்த கடைக்கு நல்லா செருப்பை தண்ணி ஊத்தி கழுவி செருப்புக்காரங்கிட்டே வைக்கிறது.
ஆ
வாங்க ஜோடி பத்து ரூபா தான். கடைசியில வச்சு கொளுத்து கொளுத்துன்னு கொளுத்தி விட்டாங்கல்ல என்ன அன்னைக்கு.
அதானே.
அதனால வந்து எந்த இடத்துக்கு போனாலும் இடமங்கை பரிவாரக்கூடாது.
ஆனா அந்த ஓரி சுயம்புலிங்க சுவாமி கோயிலுக்கு குலசேகரம் போறதை விட நேர சுசீந்திரம் கோயிலுக்கு வாடா.
ஏன் அவ அங்க என்ன அவ்வளவு விசேஷம்?
அங்கதான் அந்த டூரிஸ்ட்லாம் நிறைய வராங்க, வெளிநாட்டு செருப்புலாம் விதவிதமா கிடக்குது.
ஐயா அப்படியா? அப்ப நான் ஏ எங்க அம்மையை கூட்டு போனா கரெக்டா இருக்கும்பா.
அப்படி என்று அப்போ மந்திரகன்னி ஒரு பிடி மண்ணை கொடுத்த பாருங்க, மாயவன் ஒரு பிடி மண்ணை களவு செய்தார்.
ஆமா சரி. ஆமா
இரண்டு பிடி மண்ணையும் கொண்டு சொல்றார் என் பெருமாள், தங்கை நேரமாகிறது, நான் புறப்படட்டுமா?
என்ன சொல்லுகிறா? அண்ணா அண்ணா வாய் சொல்லுங்க அண்ணா, ஒரு வாய் சாப்பிட்டு போங்க அண்ணா.
ஆ இல்ல சாப்பாடுலாம் ஒரு நாள் உங்க மதனை கூட்டிட்டு வாரேன்.
ஏன்னா ஒரு குத்து ஒரு குத்து ஒரு குத்து சாப்பிட்டு போங்கன்னு சொன்னேன்.
ஏ புத்தன்
அந்த குத்து இல்ல, ஒரு குத்து போல சாப்பிட்டு போங்க.
எம்மா இன்னொரு நாள் நான் வாரேன், இன்னைக்கு நேரம் இல்ல, அத்தான் என்னை தேடிக்கொண்டிருப்பா, போய் வரட்டுமா?
அப்படியே அண்ணா அண்ணா அந்த கையில வணக்கம் சொல்லுங்க அண்ணா.
இல்ல நான் போயிட்டு வர மாட்டி, கொடுத்த மண்ணு எனக்கு சரியா இருக்குது.
சரி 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 அண்ணா போங்க, போயிட்டு வாங்க.
அப்படி என்று மாயவன் என்ன செய்தார் பாருங்கள்.
என்ன செய்கின்றார்?
அழகாக அந்த இரண்டு படி மண்ணையும் கொண்டு அழகா புறப்படுற புறப்பட்ட அதே தாமரை தண்ணின் வழியாக உள்புகுந்து மாயவன் வந்து கொண்டிருக்கும் போது என்ன நடக்கிறது பாருங்கள்.
சபாஸ். சரிதான். ஆமா, என்ன நடக்கின்றது?
கன்னி கொடுத்தவன் ஒரு பிடி மண்ணும் கரு உருவாக வளர்ந்து வருகின்றது.
ஆஹா. ஆனால் மாயவன் களவு செய்த மண்ணாகப்பட்டது
அது கரைந்தே போய்விட்டது.
இது வளர்ந்து கொண்டு வருகிறது, அது கரைந்து கொண்டு போகிறது.
ஆ அப்ப இதிலிருந்து என்ன தெரிகின்றது?
அதாவது என்னைக்கும் நம்ம உழைச்சி சம்பாதிக்கிற பணம் நம்மளை விட்டு போகாது.
கண்டிப்பா கண்டிப்பா.
அதான் தானையா நெக்லஸ களவு.
உடம்பை கொடுத்து என்னை போன்று உழைக்க வேண்டும்.
ஆஹ் நல்ல உழைப்பா கொண்டிருக்கு நல்லா நீ.
இப்ப நான் எப்படி அழகா ஆடுறேன் அந்த மாதிரி ஆடி வேலை செய்யணும். நல்லா ஆடணும். கோயில ஆள் கண்டிருந்தாங்கன்னா ஆடி ரசிக்க வைக்கணும். அன்னைக்கு ஒரு ஊர்ல படிச்சுக்கிட்டு இருக்கும்போது இப்படிதான் நல்லா கிடந்து நடமாடுன்னு ஆடுறேன்.
ஆஹ்
என்ன கிறுக்கனை கூட்டு வந்திருக்கு அப்படிங்கிற ஒரு பாட்டி.
உடனே அங்கே ஒரு பிடி மண்ணையும் மாயவன் கொண்டு என்ன செய்தார் பாருங்கள்.
ஆமா சரி, இதை செய்யத்தான்
ஒரு பிடி மண்ணும் கொண்டு
மண்ணும் கொண்டே
உடையவனார் முன்பில் வைத்தார்.
முன்பில் வைத்தார்.
மன்னதையோ கண்ட போதே
கண்டபோதே
மனமகிழ்ந்து சிவனாரா
சிவனாரோ
அந்த மோடா சிவன் மகிழ்ந்து
கண்டவுடன் சிவன் மகிழ்ந்தே.
அச்சுதரை கொண்டாடி
கண்டவுடன் சிவன் மகிழ்ந்தே.
அந்த மோட சிவன் மகிழ்ந்து
காரணரை கொண்டாடி
கோலமுடன் வந்த மண்ணை
வந்த மண்ணை
ஒரு நாலு பங்கு வைத்தார்.
பங்கு வைத்தார்.
நாலு பங்கு வைத்த போதே
நாலு பங்கு வைத்த போதே
நடுவாக கைலை வரே.
நாலு பங்கு வைத்த போதே நடுவாக கைலை வாரே.
அப்பொழுது அந்த ஒரு பிடி மண்ணையை கொண்ட மாயவன் சிவபெருமான் முன்பினை கொண்டு வைக்கிறார்.
சரி, ஆமா, என்ன என்ன
அத்தா, நீங்கள் கேட்ட மாதிரி மந்திரகனியை பார்த்து
பாருங்க, அழகா ஒரு படி குங்குமம் மண்ணு வாங்கிட்டு வந்திருக்கேன்.
இங்க பாருங்க, நான் வந்த வேலை முடிந்து விட்டது.
என்ன? ஆ
அழிந்து போன உலகத்தை படைப்பது உங்களுடைய வேலை.
ஆ மாப்பிள்ள இல்ல கொஞ்சம் நின்று பழைய கஞ்சி கொஞ்சம் கணக்கு குடிச்சிட்டு போங்க ஐயா.
நான் புறப்படட்டுமா? பழைய நீர் இருக்கிறதே தாமரை மலர் இல்ல, உங்க பழைய கட்சி ஏது?
இல்ல வள்ளுவர் அந்த திரு வள்ளுவரும் அவங்க பேர் என்னது திருமகன், ரெண்டு பேரும் ரெடி பண்ணி வச்ச கஞ்சி வேற ஒண்ணு.
ஆஹா, சரி இருக்கட்டும் அத்தான், உலகத்தை பிரவேசியுங்கள், நான் புறப்படுகிறேன்.
ஆ ஆ சென்று வாருங்கள் மைத்துனா.